உயிர் தந்த தந்தைக்கும் உடல் தந்த என் அன்னைக்கும் உருவாக்கிய என் குருவிற்கும் முதல் வணக்கம். திங்களொடு பிறந்தவளும் தென்றலொடு வளர்ந்தவளும் தென்பொதிகை சந்தனத்தின் நறுமணத்தில் தோய்த்தெடுத்து நல்ல யாழிசை மீட்டி சந்தன மலர்களின் வாசங்களோடு தொடுத்து கவிதை கண் கொண்டு காவிய வணக்கம் கூறி உங்களை எல்லாருக்கும் என் பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வனத்தில் உள்ள மரங்களை எல்லாம் பார்த்து நல்ல மலர்களையெல்லாம் தொடுத்து நல்ல பச்சிலைகளையும் சேர்த்து அவற்றுடன் வெட்டி வேரினையும் இணைத்து கனத்ததொரு பெரிய மாலையாக்கி இந்த நிகழ்வை மிக அற்புதமாக கடந்த ஆண்டுகளிலிருந்து இன்று வரைக்கும் இதனை தொடர்ந்து வரும் காலம் வரை வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற என்னுடைய குருவின் ஆசினாலும் அன்பினாலும் திரு செந்தில்குமார் அவர்களுக்கு ஹார்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் சென்டர் சார்பாக என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊக்குவிப்பவர்களையும் ஊக்குவித்தால் அவர்கள் தேக்கு விற்க முடியும் என்பதற்கேற்ப சாதாரண இருக்கிறவர்களையும் இனம் கண்டு அவர்களை சாதனை புரியவும் அவர்களை மிகவும் இன்னும் உயரத்திற்கு உயரத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய அரும் பணியை தொடர்ந்து தனி ஒருவனாக முயற்சி எடுத்து அவருக்குள்ளும் பல கரங்களை இணைத்து நன்கு செயல்படுத்தி வரும் திரு செந்தில்குமார் அவர்களுக்கும் இந்த அரங்கில் இன்னும் வருங்காலங்களில் மிக அழகாக இன்னும் இந்த நல் வாய்ப்புகள் அனைவருக்கும் சேர வேண்டும் என்று இறைவனை வேண்டி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். திரு செந்தில்குமார் அவர்கள் ஒரு நிமிஷம் மேடைக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட மட்டும் இல்லை, எல்லோரும் சேர்ந்து இந்த உலகத்தில் உள்ள அத்துணை நல்ல இதயங்களும் சேர்ந்து அவருக்கு கனத்ததொரு மாலை தான் நான் சூட்ட விரும்புகிறேன். ஆனால் இன்றைக்கு இதை பொன்னாடையை பூவாடையாகவும் சேர்த்து அவர்களுக்கு நாங்கள் வழங்க விரும்புகிறோம். நன்றி இந்த வாய்ப்பினை அளித்தமை.